திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவிடைமருதூர் அங்கே இறைவனை தொழுது வணங்கி தொண்டர்களோட திருநாகேஸ்வரத்துக்கு வர்றாரு. மண்ணு மருதின் அமர்ந்த அமர்ந்தவரை வணங்கி மதுர சொல் மலர்கள் பண்ணி புனைந்து பணிந்து ஏத்தி பரவி போந்து தொண்டருடன் அந்நல்பதியில் இருந்து அகழ்வார் அரணார் திருநாகேஸ்வரத்தை முன்னி புக்கு வளம் கொண்டு முதல்வர் திருத்தாள் வணங்கினார் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. இந்த பதிகத்தில் இறைவனுடைய பெரும் கருணை செயல்களை பற்றி ஒவ்வொரு பாடல்களையும் விரித்து சொல்கிறார். ஒவ்வொரு பாடல்லையும் திரு நாகேஸ்வரத்து வளமையை சொல்லி அந்த பாடல்களில் இறைவனுடைய பெரும் செயல்கள் பேர் ஆற்றலை சொல்லக்கூடிய பாடல்களாக இருக்குது. பாடல் திருச்சிற்றம்பலம்.
பிறையணி வானுதலால் உமையாலவள் பேல் கணிக்க நிறையணி நெஞ்சணுங்க நிலமால்விடம் உண்டதன்னே. குறையணி குல்லை முல்லை அளந்து குளிர் மாதவி மேல் சிறையணி வண்டுகள் சேர் திருநாகேச்சரத்தானே. அருந்தவ மாமுனிவர்க்கு அருளாகியோராலதன் கீழ் இருந்து அறமே புரிதற்கு இயல்பாகியதென்னை கொலாம். குறுந்தயலே குரவம் அரவின் எயிரேற்றரும்ப செருந்திச்சம் பொன்மலரும் திருநாகேச்சரத்தானே. பாலனதாருயிர் மேல் பரியாது பகைத்தெழுந்த காலனை வீடுவித்து கருத்தாகியதென்னை கொலாம். கோலமலர் குவளை கழுநீர் வயல் சூழ் கிடங்கில் சேலொடு வாழைகள் பாய் திருநாகேச்சரத்தானே.
குன்றமலை குமரி கொடியேறிடையால் வெறுவ வென்றி மதகரியின் உரி போர்த்ததும் என்னை கொலாம். முன்றில் இளங்கமுகின் முது பாலை மது அலைந்து தென்றல் புகுந்துளவும் திருநாகேச்சரத்தானே. அரைவிரி கோவணத்தோடு அறவார்த்தொரு நான் மறை நூல் உரை பெருக உரைத்து அன்று உகந்தருள் செய்ததன்னே. வரைதரு மாமணியும் வரை சந்த அகிலோடு முந்தி திரை ஒரு தன்பலன திருநாகேச்சரத்தானே. தங்கிய மாதவத்தின் தழல் வேள்வியின் நின்றெழுந்த சிங்கமும் நீள் புலியும் செழுமால் கரி ஓடலற பொங்கிய போர் புரிந்து பிளந்தீருரி போர்த்ததன்னே. செங்கயல் பாய்கழனி திருநாகேச்சரத்தானே. நின்றையும் மாதவத்தை ஒளிப்பான் சென்று அணைந்து மிக பொங்கிய பூங்கனைவேல் பொடியாக விழித்தல் என்னே. பங்கைய மாமலர் மேல் மது உண்டு வன் தேன் முரல செங்கையல் பாய்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. வரியற நானதாக மாமேரு வில்லதாக அரியன முப்புறங்கள் அவை ஆரழல் ஊட்டல் என்னே. விரி தரு மல்லிகையும் மலர் சண்பகமும் அலைந்து திரிதரு வண்டு பன்செய் திருநாகேச்சரத்தானே. அங்கியல் யோகுதனை அளிப்பான் சென்று அணைந்து மிக பொங்கிய பூங்கனை வேல் பொடியாக விழித்தல் என்னே. பங்கைய மாமலர் மேல் மது உண்டு பன்வண்டரைய செங்கையல் நின்றுகளும் திருநாகேச்சரத்தானே. குண்டரை கூரையின்றி திரியும் சமன் சாக்கிய பேய் மிண்டரை கண்டதன்மை விரவாக்கியதென்னை கொலோ. தொண்டிரை தூவணங்கி தொழில் பூண்டடியார் பரவும் தெண்டிரை தன்வயல் சூழ் திருநாகேச்சரத்தானே. கொங்கனை வண்டரற்ற குயிலும் மயிலும் பயிலும் தெங்கமல் பூம்பொழில் சூழ் திருநாகேச்சரத்தானே. வங்கமலி கடல் சூழ் வயல் நாவல ஊரன் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம்மினை பற்றருமே. வங்கமலி கடல் சூழ் வயல் நாவல ஊரன் சொன்ன பங்கமில் பாடல் வல்லார் அவர் தம்மினை பற்றருமே.
திருச்சிற்றம்பலம். இதில் மொத ப இந்த பதிகம் வந்து திருநாகேஸ்வரம் பஞ்சமத்தில் இருக்குது. ஏழாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பதாவது பதிகமாக இருக்குது திருநாகேஸ்வர பதிகம். அதில் பண் பஞ்சமம். இந்த பாடல் முதல் பாடலில் நஞ்சினை உமையவள் நடுங்க மருளவும் அந்த நீல நிறத்தை உடைய அந்த பெரிய நஞ்சினை உண்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. தேவர்களை காக்கும் பொருட்டு இறைவன் நஞ்சை உண்டார் அப்படிங்கிறது நம்ம வரலாறுல பார்த்துருப்போம். அடுத்த பாடலில் ஆலமரத்தின் கீழ் இருந்து அறத்தை அந்த முனிவர்களுக்கு நான்கு முனிவர்களுக்கும் சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அறத்தை அந்த உலகம் உய்விக்கும் பொருட்டு அவங்களுக்கெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பாடல் மார்க்கண்டேயருக்காக யமனை யமனை அழித்த அந்த சிறுவனுக்காக யமனை அழித்த அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, அடைக்கலமாக வந்தவங்களை காக்கும் பெரும் கருணையாளன் இறைவன் அப்படி காமிக்கிறது.
அடுத்த பாடல் யானையின் உரிய அந்த உமையால் அஞ்சும்படி அந்த யானையின் தோலை உரித்த போர்த்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உலகத்தினுடைய அந்த உயிர்கள் இடர் தீர்க்கும் பொருட்டு அவர் செஞ்ச அந்த ஒரு உயிர்களின் பொருட்டு அந் செஞ்ச காரணம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பாடலில் நான்கு வேதத்தின் பொருளை விரிவாக சொல்லி அதனை கேட்டோரையும் அவங்களுக்கு அருள் செஞ்சதுக்கு காரணம் என்ன, அது அரைகுறி கோவணத்தோடு வந்து அப்படி செஞ்சார் அப்படிங்கும் பொழுது வேத நூல்களை அருளியதை வேதத்தை அருளியதே சிவபெருமான். அந்த வேத பொருளாகவும் இருக்கக்கூடியவன் அவன்தான். அந்த உண்மை பொருளை அது பிறழாமல் இருக்கணுங்கிறக்காக வந்து சொன்னதாக சொல்லப்படுது. அடுத்த பாடலில் அவங்க வேள்வியில் இருந்து சிங்கம், நீண்ட புலி, யானை இதெல்லாம் சாமி மேலே ஏவி விட்டாங்க. அவங்க அந்த வே அந்த தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் அந்த வேள்வியிலிருந்து இப்படி சிங்கம், புலி, யானை இதெல்லாம் அவங்க மேலே ஏவி விடும் பொழுது அவங்களுக்கு அருள் புரிஞ்சார். எப்படின்னா அவங்களுக்கு சாமியை உணரக்கூடிய அந்த உணர்வு இல்லாமல் இருந்துச்சு. அதை அந்த உணர்வை உண்டாக்கணும் பொருட்டு சாமி அவங்களுக்கு அருள் புரிஞ்சார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அடுத்த பாடலில் முப்புறங்களை எரித்த வரலாறு. மேருமலையை வில்லாகவும் பாம்பை நாணாகவும் வச்சு அந்த முப்புறங்களையும் எரித்து காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, தன்னை மறந்த குற்றத்துக்காக அவங்களுக்கு அந்த உணர்வு வர வைக்கிறதுக்காக செஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்த பாடலில் காமனை எரித்த வரலாறு சொல்லப்படுது. காமனை எதுக்கு எரிச்சார் அப்படின்னா, இறைவன் அந்த காமம் இல்லாமல் இருக்கக்கூடியவர். அப் காமனை எரித்ததுக்கு அப்புறம் தான் முருகப்பெருமானை தோற்றம் வரும். அப்படி அவர் காமம் இல்லாதவருங்கிறத காமிக்கிறதுக்கு தான் அந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புத்தர், சமணர் இவங்களுக்கெல்லாம் கண்டதை பேய் போல் இருக்கவங்க, அவங்க கண்ட தன்மையை சொல்லும் பொழுது அவங்களுக்கு செய்த வினை காரணமாக அப்படி அவங்க சிவபெருமான வெறுத்து இருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிறாரு. இப்படி நாவலூரர் நம்பி ஆரூரர் சொன்ன பாடல்களை பாட வல்லவங்களுக்கு வினை பற்று அருமே அப்படின்னு சொல்கிறார். அந்த நம்ம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருக்கிறது நம்ம செஞ்ச வினைகள். அப் இவருடைய பாடல்களை நம்ம பாடும் பொழுது நம்மளுக்கு அந்த வினைகள் எல்லாம் நீங்கி அதனால் வரக்கூடிய அந்த துன்பங்கள்லாம் நம்மளை அணுகாது அப்படிங்கிறத காமிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.